கீழ்படிதலும் ஆசீர்வாதமும். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிக்கொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைப்பிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்குச் செவி கொடுத்தால் இந்த ஆசிகளெல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும். நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். இணைச் சட்டம் இருபத்தெட்டு. நாம் முழுமையாக கடவுளுக்கு கீழ்ப்படியவும் அவர் கட்டளைகளை பின்பற்றவும் செய்தால் அவர் நம்மை எல்லா மக்களிலும் மேலாக உயர்த்தி சிறப்பாக வழிநடத்துவார். நாம் செய்யும் எல்லா காரியங்களையும் கடவுள் ஆசிர்வதித்து அவை வளர்ச்சியடைய செய்து வெற்றி தருகிறார். நாம் மகிழ்ச்சியுடனும் பராமரிப்புடனும் கடவுளோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஏனெனில் நம் கடவுளின் பேரன்பு எங்கும் நிறைந்திருக்கிறது. நாம் அவரை நம்பி கீழ்ப்படியும் போதெல்லாம் கடவுளின் அன்பும் பராமரிப்பும் ஆசீர்வாதங்களும் எப்போதும் நம்மை தொடர்கின்றன. இதனால் நமது வாழ்க்கை முழுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது.